போக விடை தந்தால் நான் போய் வருகிறேன். கானகம் சென்றார்களே பாண்டவர்கள்,
அது வாங்கிக்கோ. ஆ,
உங்கள் நூறு கணவரை மடிக்க போகிறார்கள்.
ஆ,
நீங்க நூறு பேர் தாலி இறங்க போறீங்க.
ஆ.
நீ கேட்ட குறியதுதான் என் கூட நரம்ப சண்டல் கொடு.
ஏண்டி
அக்கா
ஏண்டி வம்பு வேலை கொடுத்து வாங்கின மாதிரி ஆகி போச்சு அடி.
ஆமாக்கா,
அவன் கூலி கேட்கறான், நம்ம தாலி அரண்டுற அடியாவோ. நம்ம தாலி அறுக்க தாலி இந்த கூலி கொடுக்கணும்.
கொடுக்கூடாது கணக்கு.
என்னுடைய பதிமார்கள் அனைவரும் மடிய போகிறார்களா?
ஆமா
நம்ம தாலிலாம் கொத்து கொத்து அறக்க போறாங்க.
அக்கா,
ஏண்டி ஆனா அவ கூலி கேப்பாடி.
ஆமாக்கா, நம்ம கொடுக்க கூடாதுக்கா.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுக்கக்கூடாது. நீ அவன் சொன்னது உண்மையா கூட இருக்கட்டும், கூலி நம்ம கொடுக்கக்கூடாது.
ஆமா.
சொல்லுங்கடி போய் தெரியுமா?
ஏண்டி குரத்தி, நாங்க கூலி கொடுக்க மாட்டோம்டி.
ஏன்?
நாங்க சம்மாதான கேட்டோம், நாங்க கூலி கொடு.
ஏய் அம்மே, நான் சொன்ன குறி உண்மை உண்மைதானே?
இரா இரா வரேன்.
இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, இப்படி வா, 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 வெளி வா, வா.
ஏய் இருடா, அவருக்கு மேலே இருக்கிறடா நீ.
கூலி குடு, கூலி குடு.
அக்கா.
வா அம்மே, ஏய், இங்க வாடி. நான் சொ- வா. நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே? கூலி, கூலி குடு, கூலி குடு. வா அம்மே, நான் சொல்றதெல்லாம் உண்மைதானே?
ஏய், எழுநீர் எங்க?
எங்க அந்த மரம்?
மகாராணி.
அந்த மரம் ஐயா. ஏய், சரி வாடா. வா அம்மே.